கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கல்வராயன்மலை பகுதியில் எருக்கம்பட்டு கிராமத்தை சேர்ந்த வாலிபர் தங்கதுரை. பன்னிரண்டாவது வரை படித்துவிட்டு இன்ஸ்டாகிராம் மூலம் ரீல்ஸ் போட்டுக்கொண்டு வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்து வரும் இவர் கல்வராயன்மலை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமியும் டிஎன் பதினஞ்சு கள்ளக்குறிச்சி பையன் என்ற இன்ஸ்டாகிராம் குரூப் மூலம் அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்ஸ்டாகிராம் மூலம் முதலில் நட்பு ரீதியாக பழகி பின்பு காதலாக மாறியது. இதனைத் தொடர்ந்து தங்கதுரையும் அந்த சிறுமியும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதில் தங்கதுரை அந்த சிறுமியிடம் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி பலமுறை தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் அந்த சிறுமிக்கு திடீரென காய்ச்சல், வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சிறுமியை பெற்றோர்கள் அதே பகுதியில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிறுமியை பரிசோதித்து பார்த்தபோது சிறுமி இரண்டு மாத கர்ப்பிணியாக உள்ளார் என்பது தெரியவந்தது. மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்த சிறுமி இன்ஸ்டா காதலன் தங்கதுரையிடம் அந்த பதினேழு வயது சிறுமி செல்போனில் தொடர்பு கொண்டு இன்ஸ்டா காதலன் தங்கதுரையிடம் நான் கர்ப்பமாக இருப்பதாகவும் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படியும் பலமுறை கூறி வந்துள்ளார். அதற்கு தங்கதுரை உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் எனவும் உன்னை போன்று எத்தனையோ பெண்களிடம் நான் உல்லாசமாக இருந்திருக்கிறேன், அப்படியென்றால் எனக்கு இந்நேரம் பத்து கல்யாணம் நடந்திருக்க வேண்டும் என அசால்ட்டாக பேசியுள்ளார். இதனால் மனமுடைந்த பதினேழு வயது சிறுமி வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து வீட்டிலிருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து அவர் குடித்துள்ளார். இதனால் மயங்கிய நிலையில் கிடந்த சிறுமி அவரது குடும்பத்தினர் மற்றும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி பதினேழு வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து சிறுமியின் பெற்றோர்கள் கரியாலூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் இன்ஸ்டா காதலன் தங்கதுரையை போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை வளையத்தில் இருந்த இன்ஸ்டா காதலன் தங்கதுரை கல்வராயன்மலை பகுதியில் பல்வேறு சிறுமிகள் மற்றும் பெண்களிடம் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி அவர்களிடம் ஆசை வார்த்தை கூறி பல பெண்களிடம் உல்லாசமாக வாழ்ந்ததும் தெரியவந்தது. இந்த நிலையில் காவல்துறையினர் இன்ஸ்டா காதலன் தங்கதுரையை கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி ஆசை வார்த்தை கூறி உல்லாச வாழ்க்கை அனுபவித்து வந்த இன்ஸ்டா ரீல்ஸ் ஹீரோ வாலிபர் தங்கதுரையை போலீசார் கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.